தமிழகத்தில் நிலவும் தண்ணீர் தட்டுப்பாட்டுக்கும் நிலத்தடி நீர் சரிவுக்கும் தீர்வு காண மழைநீர் சேகரிப்பே முக்கியமானது என்று தமிழக அரசு வலியுறுத்தி வருகிறது. மழைக்காலங்களில் ஒவ்வொரு சொட்டு நீரையும் சேமிக்க வேண்டும் என தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வேண்டுகோள் விடுத்துள்ளார். அவருக்கு உறுதுணையாக உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ்.பி. வேலுமணியும் தமிழக மக்கள் அனைவரும் தங்களது இருப்பிடங்களில் மழைநீரை சேமிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். இந்நிலையில் கடந்த 19/8/2019 அன்று சென்னை மாநகராட்சி அலுவலகத்தில் உள்ள அம்மா மாளிகையில் தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகம், ஊரக வளர்ச்சி மற்றும் சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத்துறை அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி தலைமையில் மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்பு தொடர்பாக ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பேசிய அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி, தமிழகத்தில் உள்ள அனைத்து பஞ்சாயத்து அலுவலகங்கள், ஒன்றிய அலுவலகங்கள் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை சார்ந்த கட்டடங்களில் ஒரு மாத காலத்திற்குள் மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்புகள் அமைக்கப்பட வேண்டும் என அதிகாரிகளுக்கு கண்டிப்புடன் உத்தரவிட்டார். இப்பணிகள் முடிவுற்ற பின்னர் அது குறித்த விவரங்களை தகுந்த எண்ணிக்கையுடன் தலைமையிடத்திற்கு தெரியப்படுத்த வேண்டும் எனவும், இப்பணிகளை அனைத்து மாவட்டங்களிலும் அமைச்சர்கள் நேரடியாக சென்று ஆய்வு செய்ய உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். மேலும் அனைத்து ஊரக உள்ளாட்சி பகுதிகளில் உள்ள உள்ளாட்சி அமைப்பு கட்டடங்கள் உள்ளிட்ட அனைத்து அரசு கட்டடங்கள், வணிக வளாகங்கள், அனைத்து தொழிற்சாலை கட்டடங்கள், பெரும் வணிக நிறுவனங்கள், அடுக்குமாடி குடியிருப்புகள், பள்ளிகள், கல்லூரிகள் உள்ளிட்ட அனைத்து கல்வி நிறுவனங்கள், தனி குடியிருப்புகளிலும் மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்பை விரைந்து ஏற்படுத்த வேண்டும் என அமைச்சர் கேட்டுக் கொண்டார். பண்ணை வீடுகள், மருத்துவமனைகள், திருமண மண்டபங்கள், திரையரங்குகள், கார்ப்பரேட் நிறுவனங்கள், தங்கும் விடுதிகள், உணவகங்கள் உள்ளிட்ட அனைத்து கட்டடங்களிலும் மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். மேலும் சாலை ஓரங்களிலும் பொது இடங்களிலும் மழைக்காலத்தில் தண்ணீர் தேங்கும் இடங்களை கண்டறிந்து மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்புகளை விரைந்து ஏற்படுத்திட வேண்டும் என அமைச்சர் வேலுமணி அறிவுறுத்தினார். தமிழகத்தில் நீர்நிலைகள் மற்றும் குளங்களை சுற்றியுள்ள கட்டடங்களில் சேகரிக்கப்படும் மழைநீர் நேரடியாக இந்நீர்நிலைகளில் சென்று சேர்க்கப்பட வேண்டும் எனவும், மனைகளின் பரப்பளவிற்கு ஏற்ப மழைநீர் கட்டமைப்புகள் மற்றும் மழைநீர் சேகரிப்பு தொட்டிகள் ஏற்படுத்த வேண்டும் எனவும் அமைச்சர் வலியுறுத்தினார். ஊரக வளர்ச்சித்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் சிறுபாசன ஏரிகள், குளங்கள் மற்றும் குட்டைகள் உள்ளிட்ட 70,368 நீர்நிலைகள் உள்ளன. அவற்றை முறையாக பராமரித்து மழைநீர் சேகரிக்கும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார்.
மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் 2011ஆம் ஆண்டு முதல் 2015ஆம் ஆண்டு வரையிலான 5 ஆண்டுகளில் 2200 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 50,767 சிறுபாசன ஏரிகள், குளங்கள், குட்டைகள் தூர்வாரப்பட்டுள்ளன என்றும், 2016ஆம் ஆண்டு முதல் 2018ஆம் ஆண்டு வரையிலான 2 ஆண்டுகளில் 877 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 16,508 நீர்நிலைகள் தூர்வாரப்பட்டுள்ளன என்றும் அவர் கூறினார். சிறுபாசன ஏரிகள், குளங்கள் மற்றும் குட்டைகள் நல்ல நிலையில் தொடர்ந்து பராமரிக்கப்பட வேண்டும் எனவும் அமைச்சர் வேலுமணி உத்தரவிட்டார். கடந்த 2 ஆண்டுகளில் 22,347 தடுப்பணைகள் 485 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன என்றும், இந்த தடுப்பணைகளில் தற்போது பெய்த மழையினால் நல்ல பயன் கிடைத்துள்ளது என்றும் அமைச்சர் வேலுமணி தெரிவித்தார். தமிழக முதலமைச்சர் 10/7/2019 அன்று சட்டப்பேரவையில் விதி எண் 110 கீழ் அறிவித்தபடி கிராமப்புறங்களில் தண்ணீரை சேமித்து பாசனத்திற்கு பயன்படுத்தவும், நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தவும் ஊரகப் பகுதிகளில் உள்ள வாய்க்கால்கள், ஓடைகள், கால்வாய்களின் குறுக்கே தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட பணியாளர்களைக் கொண்டு 312 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் துவங்கப்பட்டுள்ள 10,000 தடுப்பணைகள் கட்டும் பணிகளை விரைந்து முடிக்கவும் அமைச்சர் வேலுமணி உத்தரவிட்டார். மாநில நிதியின் மூலம் 500 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 5000 சிறுபாசன ஏரிகள், 25,000 குளங்கள், குட்டைகள் ஆகியவற்றில் துவங்கப்பட்டுள்ள தூர்வாரும் பணிகள் மற்றும் கரைகளை பலப்படுத்தும் பணிகளையும் அவற்றிலுள்ள மதகுகள், கலங்குகளை 750 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் சீரமைக்கும் பணிகளும் செப்டம்பர் மாத இறுதிக்குள் முடிக்கப்பட வேண்டும் எனவும் அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி அறிவுறுத்தினார்.